ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, எதுக்கு இந்த ஓன் வாய்ஸ்ன்னு தானே பார்க்குறீங்க? இது வந்துட்டு என்னோட சின்ன வயசில் ஒரு சின்ன குட்டி மெமரி, ஸ்வீட் மெமரி. அதை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். எவ்வளோ தான் நம்ம வந்துட்டு காசு பணம் சம்பாதிச்சு நகை எடுத்தாலும் சரி, இல்லை எவ்வளோ தான் நம்ம காசு செலவு பண்ணி பிரேஸ்லெட்ரு, வாட்ச் எல்லாம் கோல்டுலேயே எடுத்தாலும் சரிங்க, இந்த கருப்பு கலர் வாட்சுக்கு ஈடாகாது. ஏன் சொல்ல வரேன்னா பாருங்க, இது கையில் கட்டினா எவ்வளோ அழகாக தெரியும் தெரியுங்களா? இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னொரு என்ன மெமரிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய அப்பா வந்து சின்ன வயசில் எனக்கு வாட்ச் வாங்கி கொடுத்தாரு. அது வந்து எந்த மாதிரி சூழ்நிலையில்னு பார்த்தீங்கன்னா, எயித்து நீங்கள் பாஸ் பண்ணிங்கன்னா நான் வாங்கி தரேன்னு ஒரு இது சொல்லிட்டு இருந்தார். நானும் எயித் பாஸ் பண்ணேன், எனக்கு வாங்கி கொடுத்தாரு. ஆனால் நான் அதை கல்யாணம் ஆகி எனக்கு குழந்த பிறந்து இப்போ வரைக்குமே நான் அதை வச்சுட்டு இருந்தேன். 3 வருஷத்துக்கு முன்னே தாங்க அது வந்து மிஸ் ஆகிடுச்சி. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு மனசு. இது வந்து என் அப்பா எனக்கு வாங்கி கொடுத்த வாட்சி இன்னும் என் மைண்டில் அப்படியே இருக்குது. அது எப்படி இருக்கும் தெரியுங்களா? ஹார்ட் ஷேப்பில் இருக்கும் அதோட இது. இப்படி இந்த இது வந்து ஓவல் ஷேப்பில் இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு கோல்டு கலரில் ஹார்ட் ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். அது இன்னமும் என்னால் மறக்கவே முடியாத ஒரு விஷயம். எங்கள் அப்பா எனக்கு ஆசையாக வாங்கி கொடுத்தாப்புல, அதை நான் மிஸ் பண்ணிட்டேங்க. நான் எங்கள் அம்மா கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணேன். அம்மா இருந்துக்கிட்டு அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்பா வந்து எனக்கு வாட்ச் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. வாங்கி தருவார். நான் ஒன் டைம் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ எவ்வளோ தான் நம்மளுக்கு என்ன ஒரு பெரிய நம்மளுக்கு கிஃப்டாக எது கொடுத்தாலும் என் அப்பா கொடுத்த அந்த வாட்சுக்கு கண்டிப்பாக ஈடிணையே இல்லை. நான் கண்டிப்பாக எங்கள் அப்பா கிட்ட வாங்குவேங்க, கன்ஃபார்மு. இதே போல் உங்கள் அப்பா அம்மா கிட்ட நீங்கள் என்ன கிஃப்ட் வாங்குனீங்க, அது உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷல்னுட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Chitthu life style சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.